என்று. இறந்தவர்கள் குழந்தைகள், பெண்கள். இந்த பெண்களையும் குழந்தைகளையும் அவன் குண்டு போட்டு அழிக்கிறான். யுத்தம் முடிந்த பிறகு அவனுக்கு கில்ட்டி கான்சியஸ்னஸ் டிசீஸ் வந்துடுது. சிண்ட்ரோம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, குற்ற உணர்ச்சி நோய் வந்து விடுகிறது. இந்த குற்ற உணர்ச்சி நோய் வந்தவுடன் அப்பாவியான பெண்களையும் குழந்தைகளையும் நாம் அழித்து விட்டோமே என்று அன்றாடம் கதறி அழுகிறான். குடி நோயாளியாக மாறிவிடுகிறான். எப்போது பார்த்தாலும் குடித்து கொண்டிருக்கிறான். அவனுடைய மனைவி அவனை விட்டு பிரிந்து விட்டாள். அவனுடைய மகள் அவனிடம் இருக்க முடியாது என்று அம்மாவுடன் சென்று விட்டாள். தனியாக தன்னந்தனியாக அவன் அலைந்து திரிகிறான். மருத்துவரிடம் போகிறான். மருத்துவர் ஆலோசனை சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்றால், நீ எந்த நகரின் மீது குண்டு போட்டாயோ அந்த நகருக்கு சென்று அங்கிருந்த மக்களிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு வா என்று சொல்கிறார். அதற்காக ஓக் மாண்டினோ ஜெர்மனி நகரத்திற்கு போகிறான். எந்த நகரத்தின் மீது குண்டு போட்டானோ அந்த நகரத்திற்கு செல்கிறான். அங்கு இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் மக்கள் கூடுகிற சர்ச்சில் பூராவும் போய் நின்று பாவ மன்னிப்பு கோருகிறான். நான் செய்தது கொடுஞ்செயல் என்று சொல்கிறான். இவ்வளவும் செய்துவிட்டு வந்தாலும் அவனுடைய குற்ற உணர்ச்சி குறையவில்லை. இனி வாழ முடியாது அல்லது வாழக்கூடாது என்று முடிவெடுக்கிறான். தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறான். அவன் கையில் இருந்த பணத்தை எல்லாம் திரட்டி ஒரு துப்பாக்கியை வாங்கி கொண்டு வந்து தன்னைத்தானே சுட்டுக்கொண்டு இறந்து விடலாம் என்று நினைத்த போது யாரும் இல்லாத ஒரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறான். அப்போது அருகில் இருந்த ஒரு கட்டிடம், அந்த கட்டிடத்திற்குள் நுழைந்தால் அங்கே யாருமே இல்லை. யாருமே இல்லாத கட்டிடம்னா எந்த கட்டிடமா இருக்கும்? நூலகமாக இருந்தது. இந்த நூலகத்திற்குள் சென்றதும் அவன் துப்பாக்கியை தயார் பண்றான். பிஸ்டலை வந்து சினிமா படத்தெல்லாம் காட்டுறாங்களே, அப்படி மாட்டி தயார் பண்ணும் பொழுது அவனுக்கு முன்னால் ஒரு மூடி விரித்து வைக்கப்பட்ட புத்தகம் இருக்கிறது. அந்த புத்தகம் தலைப்பு பிஃபோர் I tie என்று ஒரு புத்தகம் இருக்கிறது. இந்த பிஃபோர் I tie என்கிற அந்த தலைப்பை பார்த்துவிட்டு அவன் புத்தகத்தை திருப்புகிறான், வாசிக்க தொடங்குகிறான். அவன் பக்கத்திலேயே தயாராக வைத்திருந்த துப்பாக்கி அப்படியே இருக்கிறது. அவன் அந்த புத்தகத்தை முழுவதுமாக வாசித்து முடிக்கிறான். அதை முடித்தது மட்டுமல்ல, அந்த நூலகத்தின் அனைத்து புத்தகங்களையும் வாசிக்கிறான்.
அவன் தற்கொலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு மறைந்து விடுகிறது. பிரிந்து போன தன்னுடைய மகளை நினைத்து அவளுக்கு எழுதுவதாக, அவளை பற்றி அல்லது அவளுக்கு எழுதுகிற கடிதங்களாக அவன் கட்டுரைகளை எழுதுகிறான். உலக புகழ்பெற்ற எழுத்தாளனாக மாறுகிறான். The greatest salesman in the world என்கிற அந்த புத்தகம் இன்றைக்கு 30க்கும் மேற்பட்ட மொழிகளில் லட்சக்கணக்கான பிரதிகள் விற்பனை ஆகிக் கொண்டிருக்கக்கூடிய புத்தகம். ஓக் மாண்டினோவிற்கு அவர் 1996 இறந்து போனாலும் இன்று வரை அவருக்கு மின்னஞ்சல் சென்று கொண்டே இருக்கிறது, அவர் உயிருடன் இருப்பதாக நினைத்து கொண்டு. இப்போ ஒரு புத்தகம் என்ன செய்யும் என்றால், நீங்கள் ஒரு புத்தகத்தின் வழியாக வாழ்க்கையையே திசை திருப்ப முடியும் என்று நம்புகிறேன். நாம் எவ்வளவு நேரம் முடிச்சிடலாமா? நான் அதை கேட்டுக்கிடணும்ல. வரலாற்றை நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த ஆண்டு எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த பால புரஸ்கார் விருது ஆதனின் பொம்மை என்கிற இந்த நூலுக்காக கொடுக்கப்பட்டது. ஆதனின் பொம்மை என்கிற அந்த நூல் கீழடியை மையமாக வைத்து சிந்து சமவெளி வரை சென்று பயணிக்கக்கூடிய ஒரு நூல். குழந்தைகளுக்காக, பதின் பருவத்தினருக்காக எழுதப்பட்ட நூல். இந்த நூலை எழுதுவதற்கான ஒரு தூண்டுதல், ஏன் எழுத வேண்டும்? இந்த நூல் ஒரு 2021ஆம் ஆண்டு வெளியானது. நான் 2019ஆம் ஆண்டு இந்த நூலை எழுதத் தொடங்கினேன். அதற்கான காரணம் என்னவென்றால், இந்தியாவை பற்றிய வரலாற்று நூல்களில் எல்லாம், எல்லா வரலாற்று நூல்களிலும் தென்னிந்தியாவை பற்றி குறிப்புகளே இல்லை. தென்னிந்தியாவை குறித்து இங்கே 2500 ஆண்டுகளுக்கு முன்பு அல்லது சிந்து சமவெளி நாகரிக காலத்தில் இங்கே எப்படிப்பட்ட மக்கள் வாழ்ந்தார்கள் என்பதை குறித்து எந்த குறிப்புகளுமே இல்லை, அல்லது ஆதாரபூர்வமான குறிப்புகள் இல்லை. அதை பற்றி எழுதும் போதெல்லாம் அவர்கள் இங்கே வாழ்ந்தவர்கள் பழங்குடி மக்கள் என்றும் நாகரீகமற்ற சமூகமாக இருந்தார்கள் என்றும் குறிப்பிடுகிறார்கள். அப்போது நமக்கெல்லாம் தோணும், எங்களுடைய சங்க பாடல்கள் இருக்கிறதே, மதுரை தந்த சங்க பாடல்கள் என்ன ஆயிற்று, அதிலே சொல்லி இருக்கக்கூடிய தமிழர்களுடைய வாழ்க்கையை பற்றி என்ன என்று சொல்லும்போது, வரலாறு வெறும் இலக்கியத்தினால் மட்டும் எழுதப்படுவதல்ல.